வணக்கம், இது nijakan. இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வாகவே 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் கீழ் மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் தமிழரசிய கட்சிகள் அந்த தீர்வை ஏற்றுக்கொண்டன. பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் மாகாண சபை முறைமையை நிராகரித்தது முதல் மாகாண சபைகளை விட கூடுதலான அதிகாரம் கொண்டு அதிகார பரவலாக்கல் முறையொன்றை கோரி வருகின்றன. 2017ஆம் ஆண்டு ranilwickramasinge தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களையும் கலப்பு தேர்தல் முறையின் கீழ் நடத்துவதற்காகவென சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்தது. அதன் கீழ் ஒவ்வொரு மாகாணத்திற்குள்ளும் தேர்தல் தொகுதி எல்லைகளை நிர்ணயம் செய்து அறிக்கை ஒன்றை தயாரிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. பாராளுமன்றம் அதனையும் நிராகரித்தது. அவ்வறிக்கையை சபையில் சமர்ப்பித்து அமைச்சரும் அதற்கு எதிராக வாக்களித்தார். எனவே சட்டப்படி அப்போதைய பிரதமராக இருந்த ranilwickramasinge அவ்வறிக்கையை மீளாய்வு செய்து மற்றொரு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் அவர் அதனை செய்யவில்லை. ஆகவே 7 ஆண்டுகள் கழிந்தும் இன்று வரை மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடத்த முடியாமல் இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையே அந்த நிலைமையை தோற்றுவித்தது. 2017ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தை ரத்து செய்து பழைய விகிதாசார முறையில் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தனிநபர் சட்டம் மூலம் ஒன்றை பாராளுமன்றத்தில் அண்மையில் சமர்ப்பித்தார். உயர்நீதிமன்றமும் அதனை அங்கீகரித்தது. எனினும் ரணில் தலைமையிலான அரசாங்கம் அதனை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதில்லை. இறுதியில் இனப்பிரச்சினைகளுக்கு மற்றுமொரு தீர்வும் இல்லை, மாகாண சபைகளும் இல்லை என்ற நிலை உருவாகியிருக்கின்றது. இலங்கை ஜனநாயக நாடு என்று கூறப்படுகின்றது. சுதந்திரமானதும் நியாயமானதுமான முறையான தேர்தல்களே ஜனநாயகத்தின் அடிப்படை என்று கூறப்படுகின்றது. ஆயினும் இலங்கையில் தனித்தனி தேர்தல்களை மட்டுமன்றி தேர்தல் தொடரொன்றையே நடத்த விடாமல் தடுக்க அரசியல்வாதிகளினால் முடியும் என்பதற்கு இந்த வரலாறு சிறந்த உதாரணமாகும். தேர்தல் மற்றும் சர்வஜன வாக்கெடுப்புகள் சுதந்திரமாகவும் சமமாகவும் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் நடத்தப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சமநிலையை மீறுவதற்கு ஆளுங்கட்சிகளுக்கும் ஜனாதிபதிகளுக்கும் வாய்ப்பளிக்கும் வாசகங்களும் அதே அரசியலமைப்பில் உள்ளன. உதாரணமாக, ஜனாதிபதி மக்களினால் தெரிவு செய்யப்படுவதோடு அவர் 5 ஆண்டு காலத்திற்கு பதவியில் இருப்பார் என்று அரசியலமைப்பு கூறுகிறது. அத்தோடு பதவியில் இருக்கும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் நாளிலிருந்து பின்னோக்கி 2 மாதங்களுக்கும் 1 மாதத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்றும் அது கூறுகின்றது.
அதன் அடிப்படையிலேயே அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடம் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த 9ஆம் திகதி அறிவித்திருந்தது. எனினும் அவ்வாறே நடைபெறும் என்று எதிர்க்கட்சிகளும் நம்பிக்கையில்லை. 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி 1983ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த பொதுத் தேர்தலை மேலும் ஒரு வருடத்திற்கு தள்ளி போட்டதை போல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சர்வஜன வாக்கெடுப்பொன்றின் மூலம் இவ்வருடம் நடைபெற வேண்டியிருக்கும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி போடலாம் என்று அந்த கட்சிகள் நினைக்கின்றன. அவ்வாறு ஜனாதிபதி தேர்தல் ஒத்தி போடப்பட்டால் இரண்டாவது அரகலிய வெடிக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அண்மையில் எச்சரித்திருந்தார். இதுபோன்ற சட்டத்தை மீறாமலே திருகுதாளங்கள் மூலமாக தமக்கு சாதகமான நேரத்தில் தேர்தலை நடத்த ஜனாதிபதியினால் முடியும். அதேவேளை தமக்கு சாதகமான நேரம் முன்கூட்டியே வருமேயானால் தேர்தலை முன்கூட்டியே நடத்த அரசியலமைப்பும் ஜனாதிபதிக்கு இடமளித்துள்ளது. அதாவது தம்முடைய பதவிக்காலத்தில் 4 ஆண்டுகள் முடிவடைந்த பின்னர் இரண்டாவது மக்கள் ஆணையை பெறுவதற்காக அவர் தம்முடைய பதவிக்காலம் முடிவடையும் வரை காத்திராது அடுத்த தேர்தலை நடத்துமாறு தேர்தல் ஆணைக்குழுவை பணிக்கலாம். ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன இதற்கான அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்தார். அவர் தமது பிரதான போட்டியாளரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் குடியியல் உரிமையை 1980ஆம் ஆண்டு 7 வருடங்களுக்கு ரத்து செய்தார். அதனை அடுத்து தம்முடைய அரசாங்கம் மக்கள் ஆதரவை இழந்து வருவதை அவர் கண்ட அவர் பலம் வாய்ந்த போட்டியாளர் இல்லாத நிலையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி மீண்டும் பதவிக்கு வருவதற்காக இந்த திருத்தத்தை கொண்டு வந்தார். அதன்படி 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அவர் இலகுவாக வெற்றி பெற்றார். ஒரு நாட்டின் சட்டங்கள், குறிப்பாக அந்த நாட்டின் அடிப்படை சட்டமான அரசியலமைப்பானது அந்த நாட்டின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார நிலைமைகளின் அடிப்படையில் அதன் நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே வரையப்பட வேண்டும். 1787ஆம் ஆண்டு, அதாவது 237 ஆண்டுகளுக்கு முன்னர் வரையப்பட்ட அரசியலமைப்பே 27 திருத்தங்களுடன் அமெரிக்காவில் இன்னமும் அமுலில் இருக்கின்றது. அவ்வளவு நீண்ட காலமாக அந்த அரசியலமைப்பு செல்லுபடியாவதற்கான காரணம் அதுவும் அதன் திருத்தங்களும் குறிப்பிட்ட அரசியல் கட்சியொன்றினதோ குறிப்பிட்ட அரசியல்வாதியினதோ நலனை கருத்திற்கொள்ளாது நாட்டு நலனை மட்டுமே கருத்திற்கொண்டு வரையப்பட்டதாகும். ஆனால் இலங்கையில் பல சட்டங்கள் குறிப்பிட்ட அரசியல் கட்சியினதோ அல்லது ஒரு அரசியல்வாதியினதோ தேவைக்காக வரையப்பட்டுள்ளன. ஜே.ஆர் நிறைவேற்றிக் கொண்டிருந்த இந்த சட்ட திருத்தத்தை பாவித்து அதன் பின்னர் பதவிக்கு வந்த ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க 1999ஆம் ஆண்டிலும், மஹிந்த ராஜபக்சே 2010ஆம் ஆண்டிலும் மற்றும் 2015ஆம் ஆண்டுகளிலும் தம்முடைய பதவிக்காலம் முடிவதற்கு முன்னரே அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்தினர்.
5 ஆண்டுகளுக்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். எனினும் பதவியில் இருக்கும் ஜனாதிபதி விரும்பினால் தம்முடைய கட்சிக்கு சாதகமான நிலைமை இருக்கும் பட்சத்தில் அதற்கு முன்னரே பொதுத் தேர்தலை நடத்தலாம். 1978ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட இரண்டாம் குடியரசு அரசியலமைப்பின் ஆரம்பத்தில் தேர்தல் மூலம் பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடத்தில் அதனை கலைத்து புதிதாக தேர்தல் நடத்த ஜனாதிபதிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. 2001ஆம் ஆண்டு சந்திரிகா குமாரதுங்கவின் அரசாங்கத்திலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் விலகியதை அடுத்து சந்திரிகாவின் கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை இழந்து நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை எதிர்நோக்கிய நிலையில் அவர் அந்த அதிகாரத்தை பாவித்து ஒரு வருடத்திலேயே பாராளுமன்றத்தை கலைத்தார். 2004ஆம் ஆண்டு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஏற்பட்ட முருகல் நிலை காரணமாக 2 வருடமும் 4 மாதங்களில் மீண்டும் அவர் பாராளுமன்றத்தை கலைத்தார். பின்னர் 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட 19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு 4.5 ஆண்டுகளிலேயே ஜனாதிபதி அந்த பாராளுமன்றத்தை கலைக்க முடியும் என்று கூறப்பட்டது. இதனை புறக்கணித்து 2018ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன பாராளுமன்றத்தை கலைத்ததை அடுத்து பெரும் அரசியலமைப்பு நெருக்கடி உருவாகியது. 2022ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 21வது அரசியலமைப்பு திருத்தத்தின் பிரகாரம் 2.5 ஆண்டுகளில் பாராளுமன்றத்தை ஜனாதிபதி கலைக்க முடியும். ஜனாதிபதி தேர்தலை விட பொதுத் தேர்தலே தம்முடைய கட்சிக்கு சாதகமானது என்று கருதும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ இந்த அதிகாரத்தை பாவித்து பாராளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணிலுக்கும் இப்பொழுது அழுத்தம் கொடுத்து வருகின்றார். அதேபோல ஆளுங்கட்சிக்குள் சாதகமான நிலைமையிலேயே அநேகமான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெறுகின்றன. அதற்கு வசதியாக தமக்கு தேவையான நேரத்தில் அந்த மன்றங்களை கலைக்க உள்ளூராட்சி அமைச்சருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான தேவை ஏற்படும் போது அவர் ஏதாவது போலியான காரணத்தை முன்னெடுத்து அந்த மன்றங்களை கலைத்து தேர்தலை நடத்துவார். கடந்த வருடம் அதற்கு மாற்றமானதொரு நிலைமை ஏற்பட்டது. தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை அறிவித்த போதிலும் தம்முடைய கட்சி படுதோல்வி அடையும் என்பதை அறிந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திப்போட விரும்பினார். ஆனால் அதற்கு சட்டத்தில் இடமில்லாததினால் அவர் திரைசேரியில் பணமில்லை என்று கூறி தேர்தலுக்கு தேவையான நிதியினை வழங்க மறுத்துவிட்டார். தேர்தல் தாமாகவே பிற்போடப்பட்டது. இந்த நிலைமையை மாற வேண்டும். தேர்தல் திகதி சட்டத்தால் மட்டுமே நிர்ணயிக்கப்பட வேண்டும். அதனை மாற்றி முன்கூட்டியோ அவற்றை நடத்தவும் அவற்றை ஒத்திப்போடவும் ஜனாதிபதிக்கும் அமைச்சர்களுக்கும் சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரம் ரத்து செய்யப்பட வேண்டும். நன்றி.